உம்மோடு செலவிடும் ஓர் நிமிடமும் வீணாக போகாதையா என்னை பெலவானாய் மாற்றுதையா உம்மோடு செலவிடும் ஓர் நிமிடமும் வீணாக போகாதையா என்னை பெலவானாய் மாற்றுதையா ஓ தேவ பிரசன்னம் ം ഓ ദേവ പ്രസന്നം ആനന്ദം ആകായം കൊണ്ട് ചൊല്ല ஆகாயம் கொண்டு செல்லுதே உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாத யா என்னை பெலவானாய் மாற்றுதையாம் வனத்திலே துதரலாம் பரிசுத்தரே என்று பணிகிறார்களே வனத்திலே துதரெல்லாம் பரிசுத்தரே என்று பணிகிறார்களே பூமியிலே மன்னானனான் உம் நாமும் வாழ்கென்று தொழுகிறேன் ஐயா பூமியிலே உம் உும் நாமும் வென்று தொழுகிறேனையாம் உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா என்னை பெலவானாய் மாற்றுதையா உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா என்னை பெலவானாய் மாற்றுதையா ஓ தேவ பிரசன்னம் ஆனந்தம் ஓ தேவ பிரசன்னம் ஆயன் ஆனந்தம் ஆகாயம் கொண்டு செல்லுதே ஆகாயம் கொண்டு செல்லுதே தயானவள் தன் பாலனை மறந்தாலும் என்னை மறவாதவு தாயானவள் தன் பாலனை மறந்தாலும் என்னை மறவாதவள் தகப்பனை போல் இரக்கமுள்ள பரிசுத்தரே உண்மை ஐயா தகப்பனை போல் இரக்கமுள்ள பரிசுத்தரே உம்மை பணிகிறேனையா உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா என்னை பலவானாய் மாற்றுதையா ஓ தேவ பிரசன்னம் ஆ என் ஆனந்தம் ஓ േവ പ്രസന്നം ആനന്ദം ആകായം കൊണ്ട് ചെല്ലുതീ ആകായം കൊണ്ട് ചല്ലുതേ